விஜய் பர்த்டேவை கேக் வெட்டி கொண்டாடிய மல்லி நடந்தது என்ன? அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா விஜய் சார் பர்த்டேக்காக ஒரு 2 கிலோ ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா பேக்கரிகளில் கேக் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கேக் செஞ்சு முடிச்சதுமே ஒரு டெலிவரி பாய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வீட்டுக்கே கேக்கை வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. டெலிவரி பண்ண கேக்கை வந்து வாங்கிட்டு வந்து மல்லி வந்து விஜய் சார் முன்னாடி வச்சுட்டு, விஜய் சார் டைம் ஆகிட்டே இருக்குது, பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், கேக்கும் வெட்ட ஸ்டார்ட் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி எல்லாம் வராங்க, வெண்பா குட்டியும் வராங்க, எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் ஒரு செலப்ரேஷனாக நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புது பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. என்ன பார்த்தீங்கன்னா கேக் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறாரு விஜய் வந்து. விஜய் சார் வந்து ஓப்பன் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா விஜயன்ற அந்த விஜயன்ற நேமில் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று மிஸ் ஆகுது. மிஸ் ஆனது யார் காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்து ஒரு பொய்ப்பழியை வந்து விஜய் முன்னாடி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நம்பக்கூடிய நம்ம விஜய் வந்து நம்ம மல்லியை பிடிச்சி திட்ட திட்ட திட்டுறாரு. ஏன் மல்லி ஒரு கேக் ஒரு நேம் ஒரு இங்கிலீஷில் கூட உனக்கு படிக்க தெரியாதான், இந்த காலத்துல ஒரு இங்கிலீஷ் கூட படிக்க தெரியாத இருக்கா, நீ எப்படி வெண்பா குட்டிக்கு வந்து சொல்லிக் கொடுப்ப, அப்படி இப்படி பிடிச்சி அசிங்க அசிங்கமாக திட்டுற. திட்டின உடனே நம்ம மல்லி வந்து ரொம்பவும் மனம் உடைஞ்சிடுறாங்க. ஏன்னா நானே கஷ்டப்பட்டு சுயமாக சம்பாதிச்சு ஒரு கிஃப்ட்டு ஒன்று பண்ணியிருக்கேன், கேக்கும் வாங்கி கொடுத்துருக்கேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது, நான் நல்லா தான் பண்ணேன், என்ன நான் கரெக்டாக தான் எழுதி கொடுத்துட்டு வந்தேன் நேம் லெட்டர்லாம், எப்படி எங்கே தான் தப்பாச்சு எனக்கு தெரியல, இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கும் உங்கள் அக்காவும் உங்கள் அக்கா பொண்ணான ராஜேஷ் ரஞ்சிதாவும் அப்படி சொல்லிட்டு மல்லி வந்து ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ஓப்பனாக சொன்ன பின்னாடி தான் நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாரு, ஆமாம் இருக்கலாம், ஏன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ட்டு எனக்கு இப்போ தான் புரிய வருது. இத்தனை நாளாக வந்து எனக்கு யார் நல்லவங்க நல்லவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஒன்று எனக்கு தெரியும். ஆனால் இப்போ தான் நீ சொன்ன பின்னாடி எனக்கு இன்னும் டீப்பாக புரியுது. ஆமாம் எங்கள் அக்கா பண்ணாத வேலையை தான் இது இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா என் முன்னாடி வந்து உன்னை வந்து கெட்டவளாக காட்டணும், உன் பேரை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் வந்து நினைக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் சார் என்ன சொல்கிறாங்க, நடந்து நடந்து போச்சு, இது விட்டுருங்க, இதை கேக்கு நேம் போனால் போயின்னு போய் கேக்கு நல்லா இருக்குல்ல, கேக்கை வெட்டி சாப்பிட்லாம் சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கேக்கை வெட்டுறாரு. செலப்ரேஷன் நடக்குது, நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுமே உடனே அவங்கவுங்களுக்கு ஒரு சிண்டட்டிங் ஆரம்பிக்குது. என்னன்னா அந்த கேக்கில் ஏதாச்சும் கலந்துருப்பாங்களா, நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி ஏதாச்சும் கலந்துருப்பாங்களா அப்படி சொல்லிட்டு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. ஆனால் அதில் எதுவும் கலக்கலை. ஏன்னா நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி வந்து ஆயிரம் தான் தப்பு பண்ணாலே, ஆனால் உயிருக்கு ஆபத்தாக பண்ணாலே அது மல்லிக்கு மட்டும் தான் பண்ணவங்களே தவிர நம்ம விஜய்க்கும் நம்ம வெண்பா குட்டிக்கா ஒருபோதும் அவங்க கெட்டதான் நினச்சதில்ல. இதில் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி நினச்சி நான் பாராட்டுறேன். அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எஸ் கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் பர்த்டே செலிப்ரேஷன்லாம் ஒருபடியாக நல்லபடியாக நடக்குது. நடந்து முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து விஜய் சார் முன்னாடி போய் நின்று, ஏன் விஜய் சார் நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரு நாள் எனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் நீ என்ன வேணால் பண்ணீங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன் சொன்னீங்க. ஆனால் அதே மாதிரி தான் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்டு வாங்கிட்டு கொடுத்தேன், கேக்கும் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். ஆனால் அந்த கேக்கில் ஏதோ ஒரு லெட்டர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, அதுக்காக என்னை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறீங்க, இங்கிலீஷ் படிக்க தெரியல, வெண்பா குட்டிக்கு ஸ்கூலில் எப்படி சொல்லி தருவேன் அப்படி இப்படி சொல்லிட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க.
என் இமேஜை வந்து டேமேஜ் பண்ணிட்டீங்க, என் ப்ரெஸ்டேஜை வந்து கேவலம் படுத்திட்டீங்க, எப்படி நீங்கள் இந்த மாதிரி பேசலாம், நீங்கள் பேசுனதில் எனக்கு ரொம்பவும் மனம் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. சொன்னதை கேட்டு நம்ம விஜய் வந்து பர்த்டே அதுவும் ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேஷன் ஒருபடியாக நல்லபடியாக நடந்தாலும் ஆனால் அங்கே கொஞ்சமாக வருத்தம் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும் தான். இந்த ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும் என்ன பண்ணுறதுன்ட்டு கண்டிப்பாக எனக்கும் புரியல.